நாட்டுப்பண். Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharata Bhagya Vidhata Punjab Sindhu Gujarat Maratha Dravida Utkala Banga Vindhya Himachala Yamuna Ganga Uchchala Jaladhi Taranga. தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிச மாகே காஹே தவ ஜய காதா ஜன கண மங்கள தாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. மகாகவி இரவீந்திரநாத தாகூர். நாட்டுப்பண் பொருள். இந்திய தாயே, மக்களின் இன்ப துன்பங்களை கணிக்கின்ற நீயே எல்லாருடைய மனத்திலும் ஆட்சி செய்கிறாய். நின் திருப்பெயர் பஞ்சாபையும் சிந்துவையும் கூச்சரத்தையும் மராட்டியத்தையும் திராவிடத்தையும் ஒடிசாவையும் வங்காளத்தையும் உள கிளர்ச்சி அடையச் செய்கிறது. நின் திருப்பெயர் விந்திய இமயமலை தொடர்களில் எதிரொலிக்கிறது. யமுனை கங்கை ஆறுகளின் இன்னொலியில் ஒன்றுகிறது. இந்திய கடலலைகளால் வணங்கப்படுகிறது. அவை நின்னருளை வேண்டுகின்றன, நின் புகழை பரவுகின்றன. இந்தியாவின் இன்ப துன்பங்களை கணிக்கின்ற தாயே, உனக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி.